மத்தியில் பாஜக 2 முறை ஆட்சி அமைச்சிருக்கு. கடந்த 2014லையும் அப்புறம் இப்போ 2019லையும் 2 வருஷமும் ஆட்சி பிடிச்சிருக்கு, 2 தடவை. இப்போ வரப்போகின்ற தேர்தல்லையும் பாஜக தான் ஆட்சியை பிடிக்க போகுது, பிடிச்சி ஹாட்ரிக் அடிக்கும் அப்படின்னு பரவலாக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை எதிர்த்து இதை எப்படியாச்சும் தோக்கடிக்கணும் அப்படின்ற ஒரே கொள்கையோட இண்டி கூட்டணி, அந்த புள்ளி வைத்த கூட்டணி, அது வந்து இப்போ களம் இறங்கியிருக்கு. 28 எதிர்க்கட்சிகள் சேர்ந்து இதை வந்து எதிர்க்கணும், நம்ம இதை விட்டால் வேற வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு கட்டி அதை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்னதான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இதை கவனிச்சுட்டு வரும்பொழுதே பல பிரச்சனைகள் அதுக்குள்ளேயே வந்து போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போது ரீசண்டாக இப்போ ஒரு நடந்த ஒரு கூட்டத்தில் அதில் முக்கியமாக பார்க்கக்கூடியவங்க இந்த மம்தா பானர்ஜி, மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள், அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்களுக்குள்ளேயே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து தங்களுடைய மாநிலங்களில் 2 தொகுதியில் மட்டும்தான் காங்கிரஸ் தர முடியும், ஏன்னா கடைசியாக நடந்த தேர்தலில் 2 தொகுதிகள் தான் அது வந்து வின் பண்ணியிருந்தது, அதனால் 2 தான் தர முடியும், எங்களோட அந்தஸ்தை நாங்கள் இழக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் மாநிலத்தில் வந்து நாங்கள் தனித்து தான் போட்டிவிடுவோம், உங்களோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதே நிலைப்பாடு தான் எடுப்பார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஸோ இது இதோட நிற்குமா, இல்லை இன்னும் மீதி இருக்கக்கூடிய கட்சிகளிலையும் இது வந்து தொடருமா?
Too much of cook spoil the food அப்படிம்பாங்க. ஒரு சமையலை வந்து ஒரு 7-8 பேர் உட்காந்து ஒரே சமையலே மாற்றி, ஏய் நீ உப்பு போடு, ஏய் நீ காரம், ஐயா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது மாதிரி தெரியுது, ஐயா இது அந்த சாம்பாருக்கான அந்த இதுவே வரல, அந்த வாசனையே வரல, அதை போடு இதை போடுன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சாம்பார் மாதிரியே இருக்காது. காய்கறி வெட்டி கொடுக்கறது ஒருத்தவங்க, இது மாதிரி பண்ணுறதுங்கிறது வேறு. எல்லாரும் ஒரே வேலையே செய்ய ஆரம்பித்தாங்கன்னா அது நாசமாக போயிடுன்னு. இப்போ இந்த கூட்டணியெல்லாம் அமைச்சு அதுதான் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குது. இது வந்து இந்த மோடி அரசு நாட்டை வந்து படுபாதாளத்தை தள்ளிடுச்சு, மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே அவ்வளோ போயிட்டாங்க, எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இல்லை, ரோடு போடலை, எல்லா துறையிலையும் ஊழல், ஒரு ஆஃபீஸ்க்குள்ளாரே போக முடியாது, அந்த வாட்ச்மேன்லேருந்து அந்த பியூன்லேருந்து உள்ளே போகிற ஆஃபீஸ் வரைக்கும் எல்லாரும் காசு கேட்குறான், லஞ்சம் தலைவிரிச்சாடுது, நாட்டோட மானமே போகுது, வெளிநாட்டு பக்கம் போய் இறங்குனாலே காரி துப்புறான், இந்தியாவில் இருந்தாடா வந்திருக்க காரி துப்புறான். இப்படியெல்லாம் தான் இருந்து இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் மாற்றப் போகிறோம். அதனால் ஒரு கட்சியால் இது ஆட்சி பெற முடியாது, நாங்கள்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்து இந்த மோசமான ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க யாரும் ஒட்டு கேட்க போகிறதில்ல. திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறது என்னென்னா, யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட யார் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக தான் இந்த தேர்தல். ஸோ இவங்களுக்கு அடுத்தது யார் பிரதமராக போகிறாருன்னே இவங்களுக்கு தெரியாது.
ஐயோ அந்த ஆள் வந்துடக்கூடாது, அந்த ஆள் வந்தால் என்ன ஆகும், நாங்கள் வச்சுருக்கிற காசுக்கு திரும்ப இடி அனுப்பிச்சு நாங்கள் சம்பாரித்து ஊழல் பண்ணி வச்சுருக்கிற காசை எடுத்துகிட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பயந்தவங்கள்லாம் என் மேலே வந்து பாய்ங்க, அந்த போர்வையில் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒளிஞ்சு நிற்போம் அப்படிங்கிறது மாதிரி இவங்க எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தானில் இருந்தாங்க ஊற்றிக்கிச்சு. இப்போ நார்த்து, அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் எங்கேயுமே ஆட்சியில் இல்லை. இப்போ தெலுங்கானாவில் வந்திருக்காங்க, கர்நாடகாவில் இருக்குது, இன்னும் 3 இடத்துல இருக்கிறாங்க. பாஜக பெரும்பாலான மாநிலங்களில் ஆட்சி செய்யுது. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தான் இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜிக்கு எதிர்கட்சியாக இருப்பது பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். ஒரு நேரத்தில் கம்யூனிஸ்ட் தான் மிகப்பெரிய கட்சி, ஆட்சியில் 30-35 வருஷங்கள் இருந்தாங்க. அதை உடைத்து தான் மம்தா பானர்ஜி வந்தார். இப்போ என்னென்னா காங்கிரஸோடு சேர்ந்து இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் எல்லாம் ஒன்றா, யார் எதிர்த்து இருந்தாங்களோ அவங்கெல்லாம், இவங்க ப்ளஸ் மம்தா, இந்த 3 பேரும் சேர்ந்து பிஜேபி எதிர்ப்பாங்களாம். மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, ஏ நீ ஜெயிச்சதே 2 சீட்டு தான், அந்த 2 சீட்டை கொடுக்குறேன்னு தான் சொல்கிறேன். மொத்தம் 42 தொகுதிகள் மேற்கு வங்கத்தில் 2 தொகுதி நீ எடுத்துக்கப்பா, பாக்கி 40ல் நாங்கள் நின்றுக்கிறோம், எங்களுக்கும் பிஜேபி தானே ஃபைட்டு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அந்த 2 சீட்டோடு அடங்கிக்க அப்படிங்கிறாங்க. அதே போல் மகாராஷ்டிராவில் சொல்கிறாங்க. பஞ்சாபில் பாஜக, சிரோன்மணி அகாலிதள் இருக்குது, ஆம் ஆத்மி கட்சி இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ் ஏற்கனவே அமரீந்தர், கேப்டன் அமரீந்தர் இருக்கிற ஆட்சி கட்சியில் இருந்தது. பிறகு அவர் ஒத்து வரலன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டு சாணியை உட்கார வச்சாங்க. அதனால தான் அமரீந்தர் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தார். பிறகு எலெக்ஷனில் நடந்ததில் ஆம் ஆத்மி ஆட்சியை கைப்பற்றியது. அது ஒரு ட்ரங்கன் மாங்கு தான் இப்போ அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு. அவர் என்ன பேசுகிறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரில. அவர் முழு போதையில் சொன்னாரா அரை போதையில் சொன்னாரான்னு தெரில. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இருக்கக்கூடிய 13 தொகுதிகள்லேயும் ஆம் ஆத்மி தனித்தே போட்டியிடும் அப்படின்னு மான் அறிவிச்சிட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் பட்டவர்த்தனமாக சொல்லலை, ஆனால் அவருடைய சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. டெல்லியிலையும் ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸோடு சீட்டை கொடுக்கணுங்கிற ஒரு தேவை இல்லாமல் தான் இருக்கிறார்கள். ஆனால் உடன்பாடு ஆயிட்டதாக சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு ஆணுச்சுன்னு தெரில. எல்லாத்திற்கும் கருத்து சொல்லக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, மம்தா பானர்ஜி ஒரு முக்கியமான ஃபேஸு எங்கள் இண்டி கூட்டணியில், அவங்க இல்லாமல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களோட நாங்கள் திரும்ப பேச்சுவார்த்தை. ஏன்னா அந்த அம்மா காரி துப்பிடுச்சு. ஆனாலும் தொடச்சிக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஜெயராம் ரமேஷ் சொல்கிறாரு, அதெல்லாம் தொடச்சிட்டு இல்லை, அந்த அம்மா ரொம்ப முக்கியமான ஆள், அவங்க தான் ஃபேஸு அப்படிங்கிறாங்க.
இன்னும் எங்கெங்கெல்லாம் அசிங்கப்பட போகிறாங்கன்னு தெரியல. இவங்களால் அவங்களுக்கு பயன் இல்லை, அவங்களால இவங்களுக்கு பயன் இல்லை. அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசில் உனக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணுமான்னு கேட்குறாரு. இப்போ அடுத்தது பீகாருக்கு யாத்திரை வரப்போகிறாங்க. அந்த பேரணியில் நான் கலந்து கொள்வதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காராம் நிதிஷ்குமார். ஒரு நேரத்தில் இந்த இண்டி கூட்டணி அமைத்தவரே நிதிஷ்குமார் தான் அப்படின்னாங்க. நீங்கள் மம்தா பானர்ஜி ஏதோ இன்றைக்கி புதுசாக சொல்லிட்டாங்கன்னு இல்லை, அவங்க என்னென்னா ராகுல் காந்திக்கு பிரதமராகக்கூடிய தெம்பும் திராணியும் திறமையும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்தியாவில் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியாத மல்லிகார்ஜுன கார்கேவானா கூட பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், ராகுல் காந்தியெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு அவரும் அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொன்னாங்க. சரி, போன கூட்டத்தில் இந்த சஜஷன் சொன்ன மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தான் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்காங்க, காங்கிரஸை நாங்கள் ஏற்றுக்கிறதில்ல, தனியாகவே போட்டியிடலாமா அப்படின்னு. இப்போது கேரளாவில் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை ஆகிட்டுருக்கு. நீங்கள் வயநாடுல இருந்து எங்களை எதிர்த்து பிரச்சாரம், இப்போ வயநாடுல வந்து இவர் நிற்கிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு எதிராக இப்பொழுது எதிர்கட்சியாக இருந்தது அங்கே அடுத்த லெவலில் இருந்தது யார்? கம்யூனிஸ்ட் கட்சி.
கம்யூனிஸ்ட்.
வயநாட்டில் பிஜேபி அவர் எதிர்த்து செகண்ட் பொசிஷனில் இல்லை, சிபிஎம். இப்போ என்ன திட்டிட்டு இங்கே பிரச்சாரம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க சிபிஎம். ஆனால் நம்மெல்லாம் கூட்டணியா அப்படிங்கிறாரு. இப்போ சிபிஎம்மில் ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஆளை திரும்ப போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி காங்கிரஸ் மிகப்பெரிய போராட்டம் நடத்தியது. அப்புறம் முதல்வர் போகக்கூடிய இடத்துலலாம் பெரிய ஆர்ப்பாட்டம், தடியடியெல்லாம் நடந்த இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, இண்டி கூட்டணி. இப்போ கேரளாவில் எப்படி நிற்க போகிறாங்க? நீங்கள் வந்து பக்கத்தை எங்கெங்கேயோ சொல்லிட்டீங்க, மேற்கு வங்கம் சொல்லிட்டீங்க, பஞ்சாப் சொல்லிட்டீங்க, நமக்கு பக்கம் கேரளா.
டெல்லி சொல்லு.
பினராயி விஜயன் கேட்குறாரு, நீ யாரை எடுத்து இங்கே பிரச்சாரம் பண்ண போகிற? அவர் என்ன சொல்கிறாரு, காங்கிரஸும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒரே கூட்டணி அப்படிங்கிறாங்க சிபிஎம். அதனால தான் இவங்க வந்து பல நேரங்களில் வந்து இந்துத்துவ விஷயங்களெல்லாம் பேசுது காங்கிரஸ், கள்ள உறவு வச்சுருக்காங்க ஆர்எஸ்எஸோட காங்கிரஸ் அப்படின்லாம் சிபிஎம் பேசுகிறாங்க. ஆகவே இந்த இந்தி கூட்டணியில் எந்த ஒரு ஜெல்லிங், அதனால தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்த கூட்டணி அமைச்சப்பே திருட்டுப்பையெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கான். அமலாக்கத்துறைக்கு யாரெல்லாம் பயந்தானோ அவெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கான். யார் யார் மீது கேஸ் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இன்னொன்று, இவங்க வந்து அந்த அலையன்ஸுக்கு பேர் புதுசாக நாங்கள் பேர் வச்சிட்டோம், மோடியை வீழ்த்த போகும் இந்தியா பேரான், இண்டி அலையன்ஸா, INDIA அலையன்ஸுங்கன்னு சேர்த்து இந்தியா அப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதிலே அவங்க புள்ளி வச்சுட்டாங்க. அதுதான் பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார், உங்கள் ஒவ்வொருக்கும் இடையே ஒரு சுவர் நீங்கள் கட்டி எழுப்பியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது, ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது. நீங்கள் எக்காலத்திலும் ஒன்றாக இருந்து என்னை எதிர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்லவே.
என்ன நீ எதிர்க்கணும்னா என்னை விட கடுமையாக உழைத்து, என்னை விட அதிகமான தேசப்பற்றாளனாக இருந்து, என்னை விட அதிகமாக இந்த மக்களுக்கு உழைக்க வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்கிறவன் தான் என்னை வீழ்த்த முடியும். உங்களுக்குள்ளார அந்த எண்ணம் முதல்ல இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணி வச்சதெல்லாம் வச்சுக்க, ஆனால் உங்களுக்குள்ளார அந்த செவரையும் நீங்கள் கட்டி எழுப்பியிருக்கிறீங்க அப்படின்னு அவர் மிகச்சரியாக அப்பயே சொல்லிட்டார். அந்த சுவரில் ஒவ்வொரு செங்கல்லாக இப்போ வெளியில் வந்துட்டுருக்கு. கூடிய விரைவிலே மொத்த கட்டிடமும் இடிஞ்சு விழுந்துரும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வை.
ஆனால் ஒவ்வொரு செங்கல்லாம் வெளியே வருதுன்னு சொன்னீங்க. ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அங்கே பிரதமர் வேட்பாளருக்கு அங்கே ஆள் இல்லை, ஸோ நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருக்கு.
ஆமாம், அந்த சேலம் மாவட்டத்தில் பல காமெடிகள் நடந்தது. அதில் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், நாங்கள் ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கிறோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு தடவையும் பண்ண அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, இந்த முறை அநேகமாக அந்த பிரதமர் பதவிங்கிறது உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அது வாழ்ந்து வாய்ப்பு வந்து அது வந்து அப்படியே தட்டி கழிச்சிடக்கூடாது, அதுலேயும் நம்ம யாருன்னு காட்டுவோம், கிங்குன்னு காட்டுவோம் அப்படின்னு அந்த இதை பார்த்தும் பொழுது தான் அந்த காமெடி ஞாபகம் வந்தது. இந்த சாக்கடை பக்கத்தில் அண்ணே நம்மள்கிட்ட பேப்பர் இல்லையா எடுத்து படினே அப்படின்னு வடிவேலுக்கு ஒருத்தர் எடுத்து கொடுப்பார்ல முத்துக்காளை, அந்த டயலாக் தான் கடைசியில் அந்த சாக்கடையில் விழுந்துருவார்.
ஆமாம்.
அது மாதிரி கூட இருக்கிறவங்கெல்லாம் ஏற்றி விட்றாங்க ஸ்டாலின். அந்த வடிவேலு கதையில் தான் முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.